அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வலுவாக அமர்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருவதால் பல அதிரடியான வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அள்ளி கொடுக்கும். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு அமர்கிறார். அதோடு மட்டுமல்லாது திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ராகுவின் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அதில் சதய நட்சத்திரத்தில் சனியின் ஆட்சி வீட்டில் அமர்வது உறுதியாகவே ஆட்சி வீடு உச்ச வீடு இல்லாத ராகுவிற்கு உச்சபலமும் ஆட்சி பலமும் பெற்றதற்கு இணையான அதிரடியான யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு. எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது சர்ப்பதோஷத்தை மனித வாழ்வில் அதீதமாக ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறது. சர்ப்பதோஷம் ஏற்படுவதால் திருமண தடைகள், உடல் ரீதியாக நீண்ட நாள் பட்ட பல பிரச்சனைகள், ஆரோக்கிய தொல்லைகள், திருமண தடை மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவில் தடைகள் வருதல், பதற்றம் அதிகரித்தல், எதிர்காலத்தை பற்றிய பயம் போன்றவை அதிகமாக ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது இந்த நிழல் கிரகம், பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு கேதுவுதான். எனவே அந்த ராகு கேதுவின் அமைப்பில் சிறப்பான மாற்றம் சந்திக்கக்கூடிய இந்த வேளை என்பது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் திருமண தடை, சப்தம தோஷம் உள்ளிட்டவற்றை நீக்கக்கூடிய வகையில் ஜனன கால அடிப்படையில் இருந்தாலும் அவற்றின் பாதிப்புகளை குறைத்து நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு நிழல் கிரகமான ராகு நகர்ந்திருக்கிறாருங்க. எனவே அனைத்திலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதோடு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உலகளாவிய ஆசைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையும். மாயையை சரியான முறையில் கவனித்து எது உண்மை எது மாயை என்று உணர்ந்து சரியான பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. திடீர் மாற்றம் ஏற்பட்டாலும் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையும். பகை உணர்ச்சி, கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை விலகுவதோடு பல காரியங்களை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. ஞானம் அதிகரிக்கும் இந்த தருணத்தில் கேது விரயத்தில் இருந்தாலும் பற்றற்ற தன்மையில் நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். விரயங்கள் சுப விரயங்களாக அமைவதோடு மட்டுமல்லாது ஆன்மீக பயணம் அதிகரிக்கும். கற்பனையான பயம் நீங்கும். வெளியூரில் சென்று தொழில் துவங்குவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கார்ப்பரேட் துறையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கும். கார்ப்பரேட் துறை நிறுவனத்தில் நல்ல உயர்வு கிடைப்பதோடு கார்ப்பரேட் துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஊடகத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. தோஷமும் மன சோர்வும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். பல்வேறு வகையான தோஷங்கள் விலகுவதால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் திடீர் முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு மிக வலுவாக யோகத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் சொத்துக்களை உங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய முதன்மையான யோகம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஆவணங்களை முறையாக சரிபார்த்து வாங்கினால் எதிர்காலத்தில் பிரச்சனை இல்லாமல் பண விரயத்தை தவிர்த்து நன்மையை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் எந்த சொத்துக்களை வாங்கினாலும் உங்களுக்கு விற்கக்கூடிய நபரின் பெயரிலே பட்டா, சிட்டா, பத்திரம் போன்றவை இருக்கிறதா என்பதை சரியாக சரிபார்த்து வாங்குங்கள். பத்திரம் மட்டும் அவர் பெயரில் இருக்கிறது, பட்டா வேறொருவர் பெயரில் இருக்கிறது என்றால் உறுதியாக பட்டாவை அவருடைய பெயரில் மாற்ற சொல்லி அதற்கு பிறகு வாங்குங்கள். ஆனால் அவர் உங்களிடம் சொல்லலாம், அதற்கு செலவாகும், அதற்காக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த தொகையில் குறைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லலாம். அதை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். ஏனென்றால் பிறகு பட்டா வாங்குவதற்காக அலைந்து திரிய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். அது போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் ஆவணங்கள் அனைத்தையும் சரியாக சரிபார்த்ததற்கு பிறகு வாங்குவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அடுத்தடுத்து பல மருத்துவ செலவுகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் நீண்ட நாள் சம்பந்தப்பட்ட உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் இருந்த சூழலில் கன்னிராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் நிச்சயமாக விலகும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் பரிபூரணமாக கிடைப்பதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வரன் கிடைத்தது, ஆனால் அதை தவற விட்டு விட்டோம், உறுதி செய்யாமல் தவற விட்டு விட்டோமே என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். அதைவிட மிக சிறப்பான நல்ல வரன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் திருமண தடைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சதய நட்சத்திரத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். சர்வதோஷம் நீங்குவதால் பல சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது.
ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக ராகு கேது பார்க்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய முயற்சி அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சியும் வெற்றிகரமாக அமையும். அதே சமயம் வெளிநாடு செல்லும் போது டூரிஸ்ட் விசாவில் சென்றுவிட வேண்டாம். முறையாக பணி ஒப்பந்த விசாவில் செல்வது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை பல மடங்கு செலவு செய்து கடன் வாங்கி வெளிநாடு சென்று சிரமத்தை சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இங்கேயே விசா உள்ளிட்ட ஆவணங்களை சரிபார்த்து செல்வது தங்களுடைய எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கும். நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல செயல்பாடுகள் அமைவதால் உபரி வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை காட்டிலும் லாபம், பொருளாதார ரீதியான முன்னேற்றம், உயர்வு போன்றவை உண்டு. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க இருக்கிறது. மன பயம் இந்த தருணத்தில் நீங்கும். இல்லம் தேடி லாபம் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் வருகிறது. அதிலும் குறிப்பாக உடன் பிறந்தவர்களுக்கிடையே உள்ள பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை பிறப்பதோடு மட்டுமல்லாது அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்குவதால் இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசாங்க சம்பந்தப்பட்ட பணிகள் அனைத்தையும் விரைவாக முயற்சி செய்து முடிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி உள்ளிட்ட பல நல்ல சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் வரும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளை மன உறுதியுடன் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மன அமைதி இன்றி இருந்த சூழலில் மன அமைதி கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் குருவிற்கு சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய ராகு சதயத்தில் அமர்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெண்மணிகள் இந்த தருணத்தில் உங்களுடைய பெயரில் பல நல்ல காரியங்களை மேற்கொள்வதோடு உங்களது பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே கன்னிராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக ராகு கேது அமைப்பில் ராகு சதய நட்சத்திரத்தில் அமர்ந்ததற்கு பிறகு அருகாமையில் உள்ள ராகு கேது சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.